வணக்கம். பற்களை பாதுகாப்போம். முகத்திற்கு அழகு சேர்க்கும் விஷயங்களில் பற்களுக்கு முக்கிய பங்குண்டு. அதை எப்படி பாதுகாப்பது என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். குழந்தை பருவம் முதலே பற்களை முறையாக சுத்தம் செய்ய வேண்டும். தினமும் 2 வேளை பல் துலக்குவது அவசியம். சாப்பிட்டவுடன் கண்டிப்பாக வாய் கொப்பளிக்க வேண்டும். சிலருக்கு சிறு வயதிலே பற்கள் நீண்டு வளர்வதால் அவர்களது முக அமைப்பு மாறிவிடுகின்றது. இதற்கு காரணம் குழந்தை பருவத்தில் விரல் சூப்புவது. பால் பற்கள் விழுந்து நிரந்தரமான பற்கள் வளரும் பருவத்தில் இந்த பழக்கம் தொடரும் பட்சத்தில் பற்கள் நேரான வளர்ச்சிக்கு விரல்கள் இடையூறாக இருக்கின்றது. பற்கள் இயல்பை விட்டு விரல் சூப்பும் நிலைக்கேற்ப நீண்டு வளர ஆரம்பித்து விடுகின்றது. எனவே 4 வயதிற்கு மேல் குழந்தைகள் இந்த பழக்கத்தை தொடர அனுமதிக்க கூடாது. பல் துலக்கும் போது பலரும் தெரியாமலே தவறு செய்கின்றனர். அது பற்களுக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை பல் ஈறுகளுக்கு கொடுக்க மறுப்பதுதான். ஈறுகளுக்கும் பற்களுக்கும் இடையில் உள்ள சின்ன இடைவெளிகளில் நாம் சாப்பிடும் உணவுப் பொருட்கள் தங்குவதால் ஈறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. இதை தவிர்க்க ஈறுகளை எப்படி பாதுகாப்பது என்பதை பல் மருத்துவர்கள் மூலம் அறிந்து கொள்ள வேண்டும். இதை குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும். இப்படி செய்தால் பிற்காலத்தில் பல் தொடர்பாக ஏற்படும் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். நன்றி.